ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி எது வேண்டான்னு நினைக்கிறாங்களோ அதுதான் அதிகமாக நினைப்பாங்க. எது வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இது நிச்சயமாக உண்மை. பொதுவாகவே மனிதர்கள் மனதில் தோன்றக்கூடிய இயல்பான ஒரு விஷயம்தான் இது. ஆனால் அதை தாண்டியும் மனதை உறுதியான ஒரு நிலையில் கொண்டு செல்பவர்கள் அதை கடந்து அவர்களுடைய இலக்கை ரீச் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுடைய மனக்குழப்பம் என்ன அப்படின்னா, எது வேணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. சூழ்நிலை அவங்களுக்கு அதில் பெரிய கவனம் கொண்டு போக விடாது. ஆனால் எது தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அதை பற்றி அதிகம் யோசிப்பாங்க. அதாவது இதில் எப்படின்னா, நல்லது செய்கிறவங்களையும் இவங்கள முழுமையாக நம்பி இருக்கவங்களையும் இவங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்களையும் அன்பு காட்டுறவங்களையும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்களை குறை சொல்கிறவங்களையும் இவங்களுக்கு கெடுதல் செய்கிறவங்களையும் இவங்கள பற்றி பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க. அவங்கள பற்றி இப்போ அதிகமாக யோசிப்பாங்க. இதுவே இவர்களுடைய முதல் பலவீனம்னு சொல்லலாம். இவர்களுடைய செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய தடை, முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தாமதத்திற்கு முழு முதல் காரணம் இதுவும் ஒரு வகையில் அமையும். சரிங்களா? ஏன்னா இவங்களுடைய எண்ணங்கள் ஒரு இலக்கை நோக்கி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல இவங்க யார் என்ன குறை சொல்லிடுவாங்களோ அப்படின்ற அந்த எண்ணம் தான் மனதில் அதிகமாக போயிட்டுருக்கும். இவங்களுடைய திறமை மேலே இவங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்காது. ஆனால் இவங்களுடைய திறமையோடு செயல்பட்டால் நிச்சயம் இவங்களை குறை சொல்கிறவங்களாம் ஒரு சைடு, அவங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இவங்களை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இவர்களுடைய செயலில் முழு கவனம் செலுத்த மாட்டாங்க. முன்னேற்றம் என்பது மிக குறைவாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி இவங்களுடைய செயலில் முழு கவனம் செலுத்தணும். தேவையற்ற விஷயங்களை அதிகமாக நினைக்காம மனக்குழப்பத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துங்க. தேவையற்ற விஷயங்களை யோசிக்காதீங்க. உங்களுடைய தேவை என்னன்றதை உணர்ந்து செயல்படுவதன் மூலமாகவே உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்படும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் முழு கவனம் செலுத்துங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க குறை சொல்லுவாங்கன்ற எண்ணத்தை விடுங்க. குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா அதை அப்படி செஞ்சுருக்கலாம்னு குறை சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா இதை இப்படி செஞ்சுருக்கலாம்னு குறை சொல்லுவாங்க. ஏன்னா குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க உங்களை மட்டம் தட்டணும்னு நினைப்பாங்க. உங்களை வளர விட மாட்டாங்க. உங்களை ஒரு ஒரு நிலையில் வைக்க நினைப்பாங்க. அப்போ அவங்க குறை சொல்கிறதுனால நீங்கள் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உங்களுடைய முன்னேற்றம் தடைப்படுறதுனால அவங்களுக்கு தான் வெற்றி. ஏன்னா அவங்க நினச்சதை நடக்கும், நீங்கள் முன்னேற மாட்டீங்க. அப்போ நீங்கள் அவங்க சொல்கிறத நினைக்காம உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும் இல்லைங்களா? அவங்க முன்னாடி உங்களால் முடியும்னு நீங்கள் நிரூபித்து காட்டணும் இல்லைங்களா? அப்போ அதுதானே உங்களுக்கு முக்கியம். அப்போ குறை சொல்கிறவங்கள பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய முயற்சி எதில் இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி என்பது நிச்சயம் உங்களுக்கு தெரியும். அப்போ அதில் முழுமையாக கவனம் செலுத்துங்க, நிச்சயமாக வெற்றி பெறலாம்.
மனதளவில் பல விஷயங்களை போட்டு குழப்பிக்காமல் ஒரு சில விஷயங்களில் தெளிவாகவும் தைரியமாகவும் முடிவெடுங்க. அதே மாதிரி செயலில் உங்களுடைய வேகத்தை காட்டுங்க. பேச்சில் காட்டுறது வேஸ்ட், 10 பைசாவுக்கு பிரயோஜனப்படாது. நீங்கள் வளவலன்னு பேசுகிறத விட உங்களுடைய செயல்பாடு, உங்களால் இதை செய்ய முடியுன்றது உங்களுக்கு தெரியும். அதை ஒருத்தவங்க கிட்ட சொல்லி நிரூபிக்க வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. செயலில் அவர்களுக்கு நிரூபித்து காட்டுங்க, அதுதான் உங்களுடைய பலமும் கூட. வேகமான ஒரு விருச்சகம் தான், நிச்சயம் வேகம் அதிகம். வேகம் பொருந்திய இவர்களுடைய எண்ணத்தினால் தடைப்பட்டு சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயம் அதிகம் பேருக்கு உண்டு. அடுத்தவங்க என்ன சொல்லிடுவாங்களோன்ற அந்த குழப்பமும், அடுத்து என்ன நடக்க போதோன்ற அந்த பயமும், அதை பற்றி அதிகம் யோசித்து இவர்களுடைய நேரத்தை வீணாக்குவாங்க. அதன் மூலம் நேரம் கடந்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் இவர்களுக்கு பலிதமான வெற்றியை தராது, ஏமாற்றம் தோல்வியே தரும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயத்தில் முழு கவனம் செலுத்தணும். ஒன்று, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க, உங்களுடைய செயலை சரியாக செய்யுங்க. அதே மாதிரி அடுத்து என்ன நடந்துருமோன்ற பயம், இது இப்போ இப்படி இருக்குது, அடுத்து என்ன நடந்துருமோன்ற அந்த கற்பனையை விட்டுட்டு உங்களால் எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போக முடியுன்ற அந்த தைரியமாக, குழப்பம் இல்லாமல் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தைரியம் மனதில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வெற்றி உண்டு. இந்த காணொளி உங்களுக்கு ஒரு விதத்தில் உத்வேகத்தை கொடுக்கும். இருக்கின்ற கிரகநிலை ஒரு வகையில் கேதுவின் தொடர்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மனக்குழப்பம்ன்றது நிச்சயமாக இயல்பாக இருக்கக்கூடியது. அதை மீண்டு நீங்கள் வரும்போது அதை ஜெயிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முயற்சியிலும் நீங்கள் ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை முழுமையாக உணர்ந்து அதன் மூலம் உங்களுடைய முயற்சியில் முழு கவனம் செலுத்தி வெற்றி பெறுவதற்கான வழிவகைகளை செய்யுங்க. நல்லா இருங்க. ஓகேங்களா? இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.